Welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வியூவர்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபீமேல் கேட் வந்து பெர்ஷியன் கேட்டு ஃபீமேல் வந்து ரெண்டு வச்சுன்னு இருக்காங்க, மேல் கிடையாது. பக்கத்து வீட்டிலேருந்து இந்த மேல் கேட் வந்து ஃபீமேல் கேட் கிட்ட வந்து நார்மல் கேட்டு தான் சண்டை வந்து போடுது சிஸ்டர், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் வாங்குகிற மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேராக வாங்கிடுங்க, மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்றுன்னு வாங்கிடுங்க, கிட்டன்லேயே வாங்கிடுங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அவங்க வந்து ரெண்டுமே ஃபீமேல் வாங்கிட்டதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. எதனால் நான் அதை சொல்கிறேன்னா, ஒரு 6 மாதம் குட்டி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதுக்கு அடுத்தது ஹீட்டு மாதிரி ஆகும். அந்த டைமில் வந்து அது மேல் கேட்டை தான் வந்து எதிர்பார்க்கும். அது ஃபீமேலாக இருந்தாலும் சரி மேலாக இருந்தாலும் சரி, அதுங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அந்த ஏஜ் ஆயிடுச்சுன்னா அதுங்க எதிர்பார்க்கும். எனக்கு தெரிஞ்சு என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஃபீமேல் வச்சுருக்குறாங்க, ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேணால் அவங்க வந்து ஒரு மேல் கேட்டு வாங்கிட்டாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா குட்டி போட போகிறது இல்லை, அட்லீஸ்ட் அவங்களுடைய அந்த டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு மேல் கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும் அந்த கேட்டு, அது ஹீட் மாதிரி ஆகும். அந்த டைமில் வந்து நம்ம மூடு சேஞ்ச் பண்ணுறதுக்கு வேணால் அதுங்களுக்கு விளையாட்டு காமிச்சு இந்த மாதிரி தடவி கொடுத்து அவங்கள வந்து நம்ம இது பண்ணலாம். ஏன்னா அவங்க அந்த 5 நாள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த ஹீட் மாதிரி இருக்கிறது நடக்கும். அது மந்த்லி மந்த்லி நடக்கும். இல்லை நான் எனக்கு ரெண்டே ஃபீமேலே போதும் சிஸ்டர், நான் வாங்குகிற ஐடியா இல்லைன்னா நம்ம அவங்க மூடை வந்து கரெக்டாக சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் அவங்க வெளியே போகாமல் இருப்பாங்க. இப்போ வேறு பூனை வந்து நம்ம வீட்டுக்கு வருதுன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாய் இருக்குது. அந்த நாய் வந்து வேறு பூனையை விடுறது கிடையாது. சண்டை அதாவது குலைக்கிறதுலே அது பயந்துன்னு ஓடி போயிடும். அப்படி நாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேறு எந்த பூனையும் வராது. இல்லையா நம்ம தான் வந்து அந்த பூனைங்களை வந்து துரத்தி விடணும். அடிக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அதை பயம்புத்தி நம்ம துரத்தி விட்டோன்னா அவங்க அடுத்து ரிட்டர்ன் வரமாட்டாங்க. கொஞ்சம் நம்ம தான் உஷாராக இருந்து பார்த்துக்கணும். ஏன்னா பெர்ஷியன் கேட்டை பொறுத்த வரைக்கும் நார்மல் கேட்டு கூட சேர்ந்துடக்கூடாது. ஏன்னா சேர்ந்தா அது வந்து என்ன ஆகும்னா உடம்புல வேறு மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும்னு நான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் அப்படி சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மேல் கேட்டு வாங்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி விளையாட்டு காமிச்சு அந்த மூடை வந்து அவங்கள அந்த டைமில் நம்ம மாற்றிட்டோன்னா அவங்க நார்மலாக இருப்பாங்க. அந்த 5 நாள் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த எண்ணம், அந்த ஃபீலிங் வரும். அந்த டைமில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி விளையாட்டு காமிச்சு அவங்கள வந்து டைவர்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் என்ன எதனா வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, பாய்.